ஓம் மருதாணி வித்மஹே லக்ஷ்மி பிரயாயை தீமஹி தன்னோ விரிந்த பிரசோதயாத். அஸ்கினா நமஸ்கார். மீ தும்பிரி கீதா தர்ஷினி வத்தகரோர்த்த Pirabanja யூடியூப் சேனல் செங்கித்தின் லதா அஸ்கி தங்கலத்தனுக்கு ಈ ஆடியோ பதிவு மூலியம் வத்தக்கரத்த கிஞ்சாலி பெள்ளி சந்தோஷப்படோர்த்த ಈ ஒண்டி முக்கியமான பதிவு. ಈ பதிவுடைய தலைப்பு காய்மெனஸ்மிதி மகாலட்சுமி வாசம் செய்யும் மருதாணி பரிகாரம் மெனிகினு ಈ பதிவு தலைப்பு தவிரிசி தெப்போ மருதாணி கிஞ்சி ஜுக்குத்தங்கு ஒண்டி சில விஷயம் கலைராய் பல விஷயம் கலைரானா சில தெங்கோ பல விஷயம் கலைராயு சில விஷயம் கலைரானா. ஸோ மோ கலைய விஷயம் அவிகினு தும்லத்த பகிர்ந்துள்ள கிஞ்சாலி மீ பெள்ளி சந்தோஷப்படோர்த்த. சரி, மருதாணி கோன் கோன் மருதாணி தோல் ராஸ்கி தெங்க பூரா அவிகினு மருதாணி லவ்லோத்தனு பூரா அரசாலும் சக்தி அப்பேமனோன். ఈ தமிழும் சங்க அங்கு தெளிவுగా ராய். மருதாணி யாரெல்லாம் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அரசாளும் சக்தி கிடைக்கும் என்பது முன்னோர் வாக்கு. ஸோ இம்மாதிரி இம்மருதாணியுடைய தன்மை ஒண்டி மகா சக்தி பொருந்திய பான்மணி மெனோன். ஆட்டு திக்கு தேவதானுக்கு பிறவுப்படத்த ஒண்டி பான் காய்மினத்தி மருதாணி பானுஸ். ಈ மருதாணி பான் தெவி காய் காய் கெருவாய் மெனி ஹெல்லெஸ் மினத்தி மருதாணி பான் மட்டும்னா மருதாணி பானு வெதை ஃபூலு மருதாணி ஜாடு மருதாணி வேரு இக்க ಏನು தெவி தெக காய் காய் கெருவாயு மெனத்தி ஒண்டி வரிம் சங்குணம் நத்தி ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை கோளாறு நிவர்த்தி கெருவாயு கிக்க திஷ்டி ரத்னு சர்க்கத்தி திஷ்டி ஜவுடுவாயு ஹனோ வசியம் கெருவாயு மருதாணி தெவிதல்ல ಬೇಲಾನು வசியம் கெருவாயு மருதாணி பானுடைய வசுனாகு வசியம் செம்மெனத்தி நம்ம கோரிஸ்க வசிய தன்மை சேத்தத்தி வசுனாவுஸ் தி மட்டும் நினாக்கும் மந்திரம் மாந்திரீகம் தந்திரம் தாந்திரீக பரிகாரம் தெவி கெருவாயு மருதாணி தெவி கெருவாயு திக்க ஒண்டி லக்ஷ்மி கடாட்சம் அஷ்ட ஐஸ்வர்யம் பொருந்தத்தசி ಈ மருதாணி பான் மருதாணி ஜாடுமினி மெனுவாய். தி மட்டும் நாக்கும் ಈ மருதாணி சுக்கிரனுடைய சக்தி ஜுக்குர் ஹைமனோன். ಈ மருதாணி சுக்கிரன் மெனக்கோனு ஆடம்பர பிரியர் அலங்கார பிரியர் சொக்கொடு வேஞ்சு கெர்னார்.
ஆடம்பரம் தேய், சிங்கார் தேய். ஆங்கு ಚೊಕ್ಕರ್ ದೇಶಸ್ ಬ್ರೈಟ್ಕ தெவுலை. கோட் ஜெத்னுக்கு அம்க தனி உண்டி மதிப்பு மரியாதை. இசஸ்கி உண்டி தெவுலத்த தி மரசி ராத்த தன்மை. நீ மென்னாக்க உண்டி உண்டி சந்தோஷமான ஜித்ரப், குடும்பமும் சந்தோஷம், குதூகலம், கொண்டாட்டம். அசோ சென்னு மாதிரி ஹை. சென்னும் கிச அவிகினு கிக்க சந்தோஷ்கா మొన్ను நிம்மதிగా பூர்த்தி செங்கா மனப்பூர்வంగా மித்தி சென்னு அசோஸ் మొన్నారుగా அவிகினு கொண்டடோன் சோ. தே மாதிரி குடும்பம் ஜித்ரப் ஜிபோத்தனுக்கு திக்க சிங்கார்గా ஜித்ரப் தெவில்ராய். தே சுக்கிரனுடைய தன்மை மனோன். தி தன்மை தி சுக்கிரனுடைய சக்தி மருதாணி உசே. ఈ மெனத்தி కొంగతి ஹெல்லக்கோ ஏம்னு கண்டிப்பாக ஹெல்லுனோ. காம்னத்தி மருதாணி தெவி கிக்ககி ரோக அவிகினு செரக்கெ ரியாஸ்தி காலம் மொட்டான். சிங்காரு மட்டுமும் ம மருதாணி அவிகினு லவ்லராத்தனா. சிங்காரு மட்டுமும் சேமினி ஹட்டுல் டொன் ஹொனா. மருதாணி செய்வின நிவர்த்தி கெரக்குனுக்கு சேர்த்த. தி மருதாணி தெவி தேவதானு வசியம் கெரிகினோ ஆமி ஹட்வேத்த చల్త కెల్లువాయి. தி அளவு சக்தி, தி அளவு வைப்ரேஷன், தி அளவு வசனா தன்மை ఈ மருதாணி மருதாணி விதை, மருதாணி பானு, மருதாணி ஃபூலு, மருதாணி வேருச. தெவோ மருதாணி உடைய பரிகார் கிக்ககிச ரேத்னுக்கும் ஒண்டி ஒண்டி சீன் பரிகாரம் மட்டும் அத்தையே பதிவும் சங்குசு. முள்ளாய காய் மனசுனத்தி மெயின்గా ఈ కొబ్బ కెర్నో కాయమనత ముల్ల సంగుతుసు. శుక్రవారం కొబ్బి ఆరంభం కెరొత జుక్కు విశేష மருதாணி பொறுத்த வரைக்கும். காம்னத்தி மகாலட்சுமியோடைய அம்சம் மருதாணி. தெகஞ்சாலி சுக்ராரு மெயின்గా కెరసిమ్నతి తెగోడియ பலன் அவிகினும் அபரிவிதంగా ராய் மினிமெல்லொன். வெள்ளி சொல்லி வைத்து சல்லி கொடுக்கும் மெனோன். தெக அர்த்து காயம்னஸ்மினதி கோனுண்டி காம் அவிகினு லக்ஷ்மியுடைய அம்சம் செங்கத்தி கெரோராஸ்மினதி சுக்ரார் தின்னு தி கெரொத்த கிஞ்சாலி சங்கி தெவே மாதிரி ஹட்டுவே ஹட்டுவே மாதிரி ஹட்வே விதம் ஹட்வே வேலை தி காம் చల్త హొయ్యో కాసం రాతో అవయ్యో மெனத்தக அர்த்துகு தெனதி மாதிரி மென்றியாத்த தி காலம். தெப்போ இக்க அதிர்ஷ்டம்னுக்கு அவிகினு வரி வரி தேத்த ఈ மருதாணி గింజి சில விஷயம் கலையில் வாய்கினா கலையில் நவோ. சரி, அத்த மருதாணி துமி அவிகினு பான் தொடிகினு வாட்டி லவ்லோக்கு கிச வாட்டுலோ சொன்கி தி மாதிரி நைஸ்கா வாட்டிகினு ரெடி கெரி ஒண்டி பவுலும் ரெடி கெரி தெவோ. தெமாம் அவிகினு லொவ்வா சிறுகொன் நார்மல் சிறுகொன் லொவ்வா சிறுகொன் தனிக்கர் ஹையு நார்மல் சிறுகொன் கொபிசொனி கலாய் தி தி சிறுகொன் ரவோ ரவோ தவோ.
ಚುಚ್ಚುಮ್ ಅವಿಗಿನು ಚೊಕ್ಕಡು ವಸುನ್ನಗ ಮಧುರ ಮೀನಾಕ್ಷಿ ದವರಾಮ್ ಗಿಸಕ್ ಸೆಗಿ ತಿಮಾರ್ ವಸುನ್ನಗ ಕೈಯಿ ಒಂಡಿ ಕೆಮಿಕಲ್ ಕಲುನಾತ ಚುಚ್ಚುಮ್ ತಿರವೈ ತವೋ ಪಚ್ಚ ಕಲ್ಪುರು ತವೋ. ಈ ಪೂರ ತವಿಗಿನೋ ಒಂಟಿ ಕಲಿವಿನಿ ಕಲಿವಿಗಿನೋ ಫಿರಿಪಿಲಿ ಒಂಡಿ ಉಂಟ ಮಾರಿ ಕೆರಿಗಿನೋ ಹೊಯತ್ತಿ ಅವಿಗಿನೋ ಒಂಡಿ ಸೆಂಬು ಪಿಗಿನಿಂತಿ ನೀ ಸೆಂಬು ತಟ್ಟೋ ನನ್ನ ತಟ್ಟೋ ಬೌಲ್ ಮಾರಿ ಒಂಡಿ ಪಿಗಿನಿ ಮಾರಿ ಅಂಗ್ರೋ ಚೊಕ್ಕಡು ರಾಯ್ ಕಮ್ನತಿ ಉಂಟ ತವುನಗಿನ ತಿ ಮಾರಿ ಅವಿಗಿನೋ ಎಗೈ ಕೆರಿಗಿನೋ ಚೊಕ್ಕಡು ಉಂಟ ತುಮಿ ಕೆರ ಕಳುವ ತಮ್ಮೋ ತಿ ವಸುನ ಸೆಗಿನ ತುಮಕು ಅಸೋಸ್ ವೈ ಅಸೋಸ್ ಅವಿನು ತುಂಬಿರಿ ತುಮಕು ಅಸೋ ವೈಬ್ರೇಷನ್ ಹಿಂಗಡೆ ತುಂಬ್ರಿ ಬಿಸ್ತರ್ ಸತ ನೆಗೆಟಿವ್ ವೈಬ್ರೇಷನ್ ಪೂರ ಜಿ ಪಾಸಿಟಿವ್ ಎನರ್ಜಿ ತುಮಕು ಅವಿನು ಸ್ಟಾರ್ಟ್ ಹೋಜೆ. ನೆಗೆಟಿವ್ ಎನರ್ಜಿ ಪೂರ ಭಡಾರ್ ಜಡೆ ಪಾಸಿಟಿವ್ ಎನರ್ಜಿ ಏನು ಬೂಸ್ಟ್ ದೇಯ್ತೆಯ್ಯೆ ತಿ ವಸನಾಮು ತುಮಕ ಕಲಾಯಿ ತಿ ಉಂಟ ಇವಿಗಿನು ಪೂಜಾ ರೂಮ್ ಅವಿನು ಒಂಡಿ ಓರ್ತಗ ಥೆವ್ತೋ ತುಮ್ ಪಾಟ್ಕ ನಾರ್ಮಲ್ ತಿನ್ ಹನ್ನ ವಿಷಯಮು ಸಣ್ಣ ಕಾಮ್ ತಿ ಮಾರಿ ಥೆವ್ತೋ ಒಂಟಿ ಮಡಾವು ಎಯ್ಯ ಅವಿಗಿನು ಕಾಮ್ ಕೆರೆ ಎವಡಿ ವೈಬ್ರೇಷನ್ ಒಂಟಿ ಮಡ ತಿ ಅವಿ ಕಾಮ್ ಕೆರೆ ತೆಬ್ಬತಿ அடுத்து அடுத்து அவி ಒಂಟಿ ಮಡ ತಲಿ ಅವಿಗಿನು ಫಿರಿಪಿಲಿ ತಿ ಸುಕ್ಕಿ ವಯಸ್ಸಿನ ತಿ ಉಂಟ ಖಾಲಿ ಜೀನು ಧಮೋತ ಪಣಿಮ್ ಲೇಜಿ ತವಿತಿಗಿನು ಫಿರಿಪಿಲಿ ನೋವಾಗ ತಿಯ ಮಾರಿಕೆರೋ ಈ ಒಂಟಿ ಪರಿಹಾರ. அடுத்து ಕಾಯಿ ಮೆನಸ್ಮೆತಿ ತಿಸ ನೀ ಮೆನತಿ ಬುರುಗೋ ಮರದಾನಿ ಬುರುಗೋ ನಾಟು ಮರುದು ಅಂಗಡಿ ಮಸ್ಕಿ ಪೂರ ಅಬ್ಬೈ ಮರದಾನಿ ಬುರುಗೋ ಕಡುವೋ ತಿ ಬುರುಗ ಉಂಡಿ ಬೌಳುಮ್ತಿ ನೀನು ಅಜೆ ಉಂಡಿ ಕಾಯ್ತು ಉಂಡಿ ಏನೋಮು ಉಂಡಿ ಕೋಣೆರಂದು ಉಂಡಿ ಪಿಗಿನಿ ಮಾರ್ತಿ ರೆಡಿ ಕೆಲ್ಲುವೋ ನೀ ಉಂಡಿ ಡಬ್ಬ ಮಾರ್ತಿ ರೆಡಿ ಕೆಲ್ಲುವೋ ಆನಾ ತೆಗ ಹೊಳ್ಳೆ ತುಮಿ ದುವ್ವಲ್ಲ ಅವನು ನೀ ಉಂಡಿ ತಟ್ಟ ಮಾರ್ತಿ ರೆಡಿ ಕೆಲ್ಲುವೋ ಉಂಡಿ ತಟಾಮ್ ತೆವಿಗಿನು ನೀ ಉಂಡಿ ಪಿಗಿನಿಮ್ ತಗೋ ತೆಗ ತೆಗ ಬಿಸ್ತರ್ ಅವಿ ಕಾಸು ಚಿಲ್ಲರೆ ಕಾಸು ನವಿಗಿನು ರವು ಕಾಸು ತವು ಒಂಟ್ರಾಯ್ ಕಾಸು ಉಂಡಿ ಆಟ ಕಾಸು ತವೋ ಅಷ್ಟಲಕ್ಷ್ಮಿ ಅಷ್ಟಲಕ್ಷ್ಮಿ ಬೋವೋ ತುಮಿ ಮೊನ್ನಾರ್ಗ ಪಾಯ್ ಪೊಡುವೋ தொழில் தேமின் சங்கோ வருமானம் தேமின் சங்கோ லட்சுமிலத்த காய் மொவ கொய்யோ சகல சௌபாக்கியம் மொவ்வாய் ஐயா தெஞ்சாலி துமி காய் தும்பி லட்சுமி தேவுல தான் மௌனமின்னி தி மருதாணி அவிகினு தே தேதாம் பிஸ்தர் பிசில்டிசி மெனத்தி தன்னேச்ச லட்சுமி அவுடை அம் போனமினி அம் செம்முனி தெபோ தி மாதிரி கெரிக்கினு தெமாம் ரோ காசு தவி தி புருகோ தெக ಹೊಲ್ಲ ಪೂರ ತೆವಿತಿಗಿನು ತೆಗ ಹೊಲ್ಲ ಒಂಡಿ ಮತ್ತಿ ದುವ್ವೋ ಒಂಟ ಚೊಕೊಟ್ಟೆಲ್ ಗಲಿಗಿನು ತೆಗ ಹೊಲ್ಲ ಅವಿಗಿನು ಚೊಕೊಟ್ಟೆಲ್ ಗಲಿಗಿನು ಹೊಯ್ಯ ತಾಮರ ತಿಂಡು ತಾಮರ ತಂಡು ತಿರಿ ಅವಿಗಿನು ತವೋ ತಿನ್ನನಿ ನಾರ್ಮಲ್ ತಿರಿನು ತುಮಿ ತವ್ವಾಯು ಚೊಕೊಟ್ಟೆಲ್ ಗಲಿಗಿನು ದುವ್ವಲ್ ಅವಿ ತವೋ ಜುಕ್ಕು ಅಂಗು ಚೊಕ್ಕೊಡು ಒಂಡಿ ಒಂಡಿ ದೈವೀಗ ಅಂಶಂ பொருந்திய ಘೇರ್ಗಾ ತಿ ಮರ್ಚಜಡೆಯೋ ಕಾಯಿ ರಚನ ಪ್ರಚನ ಹಲ್ಲಿ ಮಲ್ಲಿ ತೊಲ್ಲಿ ಬಿಸಿರೆತ್ನು ಸೆರ್ಕೋ ಸೆರ್ಕ ಅವಡಿ அடுத்து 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 படிப்படியாக படிப்படியாக செர்க்கா ஒக்க காய் வாட்டினே அப்புள்டையோ ಗೊಮ್ಮ ಸೇತ ಕುಲದೇವ್ ಇಷ್ಟ ದೇವತ ಪೂರ ವಸಿಯಂ ಹೋನು ತೆಮಾಮು ಅಸ್ಕ ವಸಿಯಂ ಗೆಲ್ಲುವಾಯು ತುಮಿ ಹಟ್ವೆತ ತುಮಿ ತುಂಬ್ರಿ ತುಂಬ್ರಿ ಎಣ್ಣ ಏನು ಜುಕುದಿ ಸಬ್ ಏನು ಸಬುಣ ದೆಕ್ಕತ அதாவது ತುಮಿ ಎದುರು ಸೇತ ತುಂಬ್ರಿ ಲಚ್ಯಮು ಚಲನ ಚಲನಮಿನಿ ಚಲನಮಿನಿ ಹಟ್ವೆತ ಪೂರ ವಿಗಿನು ಹಿಬ್ಬೆತ ತಡ ಪಡತ ಪೂರ ಕಂಡಿಪ್ಕ ಒವ್ವಂಟಗ ಒವ್ವಂಟಗ ವಾಟ್ ಅಬ್ಬಿ ತುಮ್ಕ ಕೆರೊಕ ನಿಗುಲಿ ತಿ ಮಟ್ಟುಮ್ ನಾಕು ಅಂಗೋಟಿ ಪರಿಹಾರ ಕಾಯಿ ಮೆಣಸ್ಮಿನತಿ ಒಂಟ ಈ ಕೆರುವಾಯಿ அதாவது இது பரிகார ಸಂಗೀತಿಸಿ ಅಂಗೋಟಿ ಪರಿಹಾರ ಕಾಯಿ ಮೆಣಸ್ಮಿನತಿ ಒಂಟಿ ಒಂಟಿ ತಂಬ್ರೋಮ್ ತಟ್ಟೋ ಮೇಯ್ನ್ ತಂಬ್ರೋಮ್ ರಾತ ಜುಕ್ಕು ಚೊಕ್ಕೊಡು ತಂಬ್ರೋಮ್ ಅವಿಗಿನು ತಿಕ್ಕ ಒಂಡಿ ಒಂಡಿ ದೈವಿ ದೈವಿಕ வைப்ரேஷன் ராய். ತಂಬುರಮುಸ್ ಮ್ಯಾಕ್ಸಿಮಮ್ ಅವಿನ ಧವರಾಮ್ ಸವೋ ತಿ ಹೊಳ್ಳೆ ಅವಿಗಿನು ತಿ ಕಲಸಂ ಥುವನ್ ತಂಬುರಮುಸ್ ಮೇನ್ಗ ಥುವನ್ ಪಿತ್ತೋಲ್ ತಿ ಅಲೋ ಥುವನನ್ ಕಾಮ್ನ ತಿ ತಂಬುರಮು ತಿಕ್ಕ ಉಂಡಿ ವೈಬ್ರೇಷನ್ಸ್ ತೆಗಿಂಜಿ ತನಿಕ ತವನಮ್ನ ಉಂಡಿ ವಿಡಿಯೋ ತವನ ಪಡೈ ತಿಕ್ಕ ತಿಕ್ಕಯ್ಯ ತೆಗ ಗಿಂಜಿ ಸಂಗ್ವಾಯ್. ಸೊ ಉಂಡಿ ತಂಬುರಂ ತಟ್ಟೋ ರೆಡಿ ಕೆಲ್ಲುವೋ ತಿ ತಟಾಮ್ ಅವಿಗಿನು ಈ ಮರದಾನಿ ಪಾನ್ ಅವಿಗಿನು ತೊಡಿಗಿನು மருதாணி பான் உண்ட துவிகினு அசோஸ்து பரவி சொடி ಚೊಕ್ಕಡು ಬೋರ್ ತಟ್ಟ ಬೋರ್ ತವೋ ತೆಮಾ ಮದ್ದಿ ಅವಿಗಿನು ರವಯ್ಯ மருதாணி வெத ரவோ சோ சொல்லி சொடோ ತೆಗ ಮದ್ದಿ ಅವಿನು ಉಂಡಿ ಮತ್ತಿ ದುವ್ವೋ ತೂಪ್ ದುವ್ವೋ ತೂಪ್ ಗಲಿಗಿನು ದುವ್ವಲವೋ ಅಂಗು ವಿಶೇಷ ಶುಕ್ರಾರ ಆರಂಭಂ ಕೆರವೋ ಶುಕ್ರಾರ್ದಿ ದುವ್ವ ಲವಿತವೋ ತುಮಿ ನಿತ್ತುನು ಕೆರವಾಯಿ ಆನ ಆರಂಭಂ ಕೆರೋತ್ತ ಶುಕ್ರಾರ್ಗ ಆರಂಭಂ ಕೆರವೋ கண்டிப்பாக உண்டி பழமொழிச மருதாணி இருந்தால் பல காணி வாங்கலாம் மினிமனோன் அஸ்கா மருதாணி ஜாಡ್ಗಿ ನೀ மருதாணி ತುಮಿ ಅಡಿக்கடி யூஸ் ಕೆಲ್ಲೇರ್ ಹೆತ್ಕಿ ನೀ மருதாணி ದುವ್ವೋ ನಿತ್ತು ತುಮಿ ಗೊಮ್ಮ ಲವಿಲೇರ್ ಹೆತ್ನು ಸಕ್ಕೋ थाम खडतालो तुमको अभी योगम ती भगवान अविगिनु सो भेली सोनम देयु मनतग अर्थुसु மருதாணி இருந்தால் பல காணி வாங்கலாம். காணி மென நிலம் மினி மெனோன் தி மாதிரி தியாலோ ஒண்டி அம்சம் பொருந்திய ಈ ಒಂಡಿ மருதாணி உடைய தி மட்டும் நாக்கோ ಈ மருதாணி வவி தெவிகினு அமி தல்ல தல்ல பைலான் வசியம் ஜுக்கு பிறவு சேர்த்தனு மருதாணி தெவோத்தமோ சவிகினு வசியம் கண்டிப்பாக கம்பல்சரி தி வசியம் ஈர்ப்பு தன்மை ஜுக்கு சேர்த்த மருதாணி தி வ மருதாணி வசனாவு அம்கோஸ் அம்கோ அம்பிரி அம்பிரி முன்னு புத்தி ஆங்கு அசோ லைத்து ஜடை தி அலோ சேர்த்த தெப்ப ஈஜிగా வசிய தன்மை ஜுக்கு சேர்த்தஞ்சால் ஈஜிగా வசியம் கெருவாய் உண்டி மாய் நுகுரு வசியம் கெருவாயோ ಚೊಕ್ಕಡು ವಿಷಯಮು ಸಂಗೋರ್ತ சரியா வீண் ஜாரிஸ்தி பில்லோ மினத்தி தி பில்ல ಚೊಕ್ಕಡು ವಿಷயம் ವತ್ತ ಸಂಗತ ಆಯ್ಗುಣ ತಿ ಕೆರುವಾಯೋ ದಲ್ಲ ಬಯಲು ವಸಿಯಂ ಕೆರುವಾಯೋ ಬಯಲು ದಲ್ಲ ವಸಿಯಂ ಆಮಿ ಹಟುವ ಹಟುವ ಮೆನ್ಗಾನು ಪೂರ ವಸಿಯಂ ಕೆರೋತ ವಿಷயம் ನಹಾ ಯಯ್ಯ ತಿ ವಸಿಯಂ ಕೆರೋತ ತೇಗತ ಉಂಡಾನ ಪೂರ அடுத்த பதிவும் மீ தும்கோ those. Okay, அடுத்து ಈ மருதாணி லவ்லோ ತೆಗಿಂಜಾಲಿ ಅಮ್ಕ ಆಂಗು ಜಿಕ್ಕು ಸಿಲ್ಲೋ ಈ ಆಂಗುಮ್ ಸೆತ ಹಿಟ್ ಪೂರ ಹೆಡೈ ಮನತ ಮೊಟ್ಟು ಮುಸ್ನ ತುಮ್ಕ ಪೂರ ಕಲಾಯೋ. ಸೊ ಈ மருதாணி ತಲಿ ಮೊಟಾನ ಅವಿಗಿನು மருதாணி ಲವ್ಲಿಗಿನು ಉಂಡಿ ಭೀಮ್ ತವೋ ಹೊಣ ಧರ್ಮ ಕರೋ ಹೊಣ ಮೆನಿ ಮನೋನ್ ತಿ ಪೂರ ಕೈಯಿನಿ மருதாணி மனொத்த அவிகினு மகாலட்சுமி உடைய அம்சமும் மகாலட்சுமி அம்லத்த ராத்தவಲ மகாலட்சுமி அவிகினு சிவனுகு அவிகினு ಭೀಮ್ ತವಿರಿಸಿ ಮಿನಸ್ಮಿನತಿ அதாவது தரும் கெர்ரிசி மினத்தி ಭೀಮ್ ಮಿನಿ ಮೆನೋ ಹೊಣ ತಪ್ಪು ಧರುಮ್ ಕೆರ್ರಿಸಿ ಮಿನಸ್ಮಿನತಿ ಕಿಕ್ಕಮ್ಮುಂಟೊಂಡಿ ಅನ್ನಪೂರ್ಣಿಗ ತನ ಅವಿಗಿನು ಉರು ಹೆಡಿಗಿನು ತೆಗೋಡಿ சாப நிவர்த்தி அவி கெரஸ், சிவனுடைய சாப நிவர்த்தி கெரஸ். திக்க உண்டி மகிமை மகிமை சேர்த்த உண்டி மருதாணி கிஞ்சி துமி எகி கெல்லணும். தே மாதிரி கேர் அவிகினு மருதாணி ஜாடு ஹொடுவுலோ மருதாணி விதை கொப்பி துமி தும்பி தோரு முகி கோட்டி ஒன்று கொட்டாம்தி கொண்டு டப்பாம் தெவிகினு மருதாணி விதை கொப்பி தும்லத்த ராந்துசு. மருதாணி அவி பவுடர் ஹேசி மினஸ்மதி தி மருதாணி பவுடரு நுக்கு செர்க்கோ சில எகையச மருதாணி வேறு கிஞ்சி சங்குணமினி ஹெல்லஸ்மினதி தி மருதாணி வேர் நீனச்சு மருதாணி பான் చొక్కడు సుక్కి చొక్కడు తి గోళ కెరి சுக்கு சுக்குணமினி அவசியம் நீ கோல் லைட்గా சுக்கே ஃபிஜ்ஜையும் தி மருதாணி பானு உண்டி தாய் தும்மு ரெடி கெரி தெமாம் அவிகினு உண்டி உண்டி தர்பா கலாஸ்கா உண்டி தர்பா மருதாணி பானு திச தர்பா நீனா ஜெத்னுக்கு செர்க்கோ காய் சங்கோத்த வெட்டி வேர் எகை கெல்லுவாயோ. திச நீ கொன்னேனு நீ அம்கோ தி மருதாணி முட்டுமோ அம்கோ கலாரிசி மெனதுను ஜுக்கு சந்தோஷம். துமி தி மருதாணி வேர் கித்தி கிக்கதோம் தாய்த்தும் சேகி தி எகை கெரிகினு தி தாய்த்தும் ரவ்வைய பச்சை கல்பூர் தெவிகினு ரவ்வைய எகினு புனுகு ரவைய தெவிகினு தி தாய்த்துக ரெடி கெரிகினு ஜுக்கு வருஷம் மொட்டான அவிகினு ஆங்கு செர்க்கன் ஹினாக்கோ படுத்த படுக்கக அவிகினு ரஹன் நிஞ்சவக்க ரஹன் தி மென் தெங்க பூரா அவி கெலாம் தி நீ ஹாத்தும் தி நீ கேடும் தி பந்தకు ஹோயம்னா பந்தி சொடுவாய். நன்ன நன்ன பில்லோலுಗ அவிகினு கேடும் பந்தி சொடுவாயு. தெங்க அவி காய் ஒண்டி எகை ரெத்னுக்கு செர்க்கோ தெங்க தெங்க చుట్టూరు అవిగిను నెగటివ్ తెంగ బిస్తర్ సేత నెగటివ్ పూర జీగిను పాజిటివ్ తెంకలత అవిగిను తెంగ సొనంగా తి కామ్ తిక్కెరై. తి ఉండి విషయం మెయిన్గా అంగొంట ఎమామ అంగొంట కాయమినస్మెతి ఏ మరదాని అవిగిను దిష్టి కలుచోత మొట్టుమూస్ ఆనా తెగసెంగ అవిగిను వసంబు ఉండే విషయం స తి తనిక ఉండే ఆడియో పదివు మే తుమ్కు those. So ఈ మరదాని గింజి తుమి కలెల్డియాసి அடுத்து துமி தும்பு கலைய தெங்க மென்காலனுக்கு ఇవి ఆడియో అవిగిను ఈ పదివు అవిగిను ఫార్వర్డ్ కెరువో లైక్ తుంగ ధెర్రెస్మిన లైక్ బటన్ అముకువో సబ్స్క్రైబ్ బటన్ అవిగిను సబ్స్క్రైబ్ కెర్నాతను సబ్స్క్రైబ్ కెరువో. அடுத்தடுத்து ఉండి చొక్కడు పదివు అవిగిను తుమ్క మీ తుమ్లత వత్త కెరుసు. తి మొట్టు నాకు అంగు జుకుయ అవిగిను తాంత్రిక పరిహారస్కి சில விஷயம் அஸ்கி சங்கோத்த மாதிரி அஸ்கி మీ அத்த ஆயத்தம் கெல்லிலேசே கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவு அவி தும்கோ உபயோகம்గా சேர்த்த பதிவு துமி ஹெல்லி தும்கோ சிம்பிள்గా జుకుతేనే అవిగిను కిక్కకి కాసు వేంచి ಹೋಯು ససొన్నుగిత్తు ಹೋಯು ಮೆನೆಸ್కి హటిలిగిను சில పరిహారనుకు కెర్నాకో హిడరాస్ తిమారస్కి నినాకో ఉంటి సాధారణంగా దిర్బోల్ శతం மென்கானுக்கு தெங்க தெங்க சக்தி தகுந்த மாதிரி தெங்க ஹல் காய் ஹோய்கி தெக தகுந்த மாதிரி சிம்பிள்గా துமி தும்பிரு கொம்மோ கெல்லோ தலோ அவிகினு ఉంటుంటి పదివునుకు మీ அடுத்தடுத்து అవిగిను దేలే అవుసు. கண்டிப்பாக அஸ்கினானு தியவி சுக்கு யூஸ்ஃபுல்గా ராயு துமி கெரி சவோ கெரேத்தீஸ் தெகொண்டி பிரதிபலன் காய் மனத்தோ தும்கோ கலாய்.
ಕೆರ್ನಾಕ ಅವಿಗಿನು ಸೇರಿ ಸೇರಿ ಮಿನಿ ಐಗಿತಿಗಿನು ವತ್ತನ ರಾತನ ತುಮ್ಕ ದೆರೋರಿನ ಮೇಲೆ ದೆರ ತುಮ್ಕ ತೆಮಾಮ್ ನಂಬಿಕೆ ನೀನಾತನು ಸೊಟ್ಟುಕೋ ನಂಬಿಕೆ ನೀನಾತಂಗಲತ ಸಂಗೋತಮಗಿ ವತ್ತ ಕೆರತಮಗಿ ತೆಂಕ ಕಂಪೇರ್ ಕರತಮಗಿ ಪ್ರಜನಂ ನೀ ನಂಬಿಕೆ ಸೆತ್ತನು ನಂಬಿಕೆ ಹೊಳ್ಳ ತುಮಿ ಕಾಮ್ ಕೆರುವೋ ಕೆರಿಸವೋ ತೆಗ ಉಂಡಾನ பலன் காய் மனத்தை துமி சோனோம்க துமி அவிகினு உணர்வு பூர்வங்க உணர்ந்து உணர்ந்தோன் மினி மெல்லிகினு ఈ அடுத்த பதிவும் చొక్కడు பதிவுగా முக்கியமான பதிவுగా మీ தும்கோ தெக்குஸ். நமஸ்கார்.